வணக்கம், என் பெயர் ராமலட்சுமி. எம்சிஏ முடிச்சிருக்கேன். நான் பொள்ளாச்சிலேருந்து பேசுகிறேன். எனக்கு ரொம்ப நாளாகவே ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்தது. அதனால் அதை பற்றின தேடல்லையே நான் இருக்கும்போது ஒரு நாள் நான் வந்து யூடியூப்பில் சாந்தி தேவி மேடம் அவங்களுடைய வீடியோவை பார்த்தேன். அந்த வீடியோவில் பார்க்கும்போது ALP அப்படிங்கிறது எனக்கு புதுசாக இருந்தது. அது என்னது அப்படிங்கிற தேடல் இருக்கும்போது நான் அந்த தேடலின் விளைவாக வந்து நான் ALP அடிப்படை வகுப்பு அஸ்ட்ராலஜி கோர்ஸ் ஜாயின் பண்ணேன். இந்த கிளாஸில் வந்து அனைவரும் மிகவும் எளிமையாகவும் நல்லா புரியும்படியாக எனக்கு வகுப்பெடுத்தாங்க. இதனால் நான் வந்து ஈஸியாக பலன் எடுக்க கற்றுக்கிட்டேன். இந்த வகுப்பு நான் சேர்ந்ததுல சேர்ந்தது மூலம் நான் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, இந்த வகுப்பு வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த டைமில் சார் வச்சுருக்காங்க. அதனால் அதிகாலையிலே எந்திக்கக்கூடிய ஒரு வழக்கம் எனக்கு வந்தது. அப்புறம் ஃபஸ்ட்டெல்லாம் நான் ரொம்ப கோபப்படுவேன். என்னுடைய கணவர்கிட்டயோ என்னுடைய குழந்தைங்கிட்டயோ நான் வந்து கோபப்படுவேன். எனக்கு மட்டும் ஏன் இது நடக்குது அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கும். இப்போ இந்த கிளாஸ் நான் கத் அட்டன் பண்ணதுக்கு பின்னாடி எனக்கு நிறைய பொறுமை வந்திருக்கு. அப்புறம் நிறைய புரிதல் வந்திருக்கு. நான் சிலவற்றை சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த கர்மா கிளாஸ் அப்படிங்கிற கிளாஸில் வந்து நான் நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டேன். நான் முதல்லலாம் வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்லுவேன். ஆனால் யாருக்கிட்டையும் இந்த மன்னிப்பு கேட்குற அப்படி பழக்கம் வந்து எனக்கு இல்லை. இந்த நம்ம கர்மா கிளாஸ் அட்டன் பண்ண வந்து இப்போ நான் எல்லாருக்கிட்டையுமே மன்னிப்பு கேட்குறேன், நன்றி சொல்கிறேன். இது வந்து எனக்கு மிகவும் ஒரு புரிதலை கொடுத்துருக்கு. இந்த ALP software மூலமாக ஐயா வந்து நமக்கு ரொம்ப எளிமையாகவும் துல்லியமாகவும் பலன்கள் எடுக்கும்படி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ALP லக்ன புள்ளியை நம்ம முன்னோக்கி நகர்த்தியோ பின்னோக்கி நகர்த்தியோ பலன்களை எடுக்கும்படியாக இருக்கிறது. இந்த கடல் போன்று இருக்கக்கூடிய இந்த அஸ்ட்ராலஜியை வந்து pothuvudaimoorrthy ஐயா மிக எளிமையாகவும் அனைவரும் புரியும்படி மிக துல்லியமாகவும் பதினஞ்சு நாள் வகுப்பில் வந்து இதை சொல்லி கொடுத்து எங்களுக்கு பலன் எடுக்கக்கூடிய அளவுக்கு எங்களை வந்து கொண்டு வந்த எங்கள் ஆசிரியர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. இந்த இடத்துல எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் எங்களுடைய குருவாகிய pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் ஆகிய சாந்தகுமார் சார் அவர்களுக்கும் முத்து விஜயகுமார் சார் அவர்களுக்கும் சத்யநாராயண் சார் அவர்களுக்கும் ரங்கநாதன் சார் அவர்களுக்கும் சாந்தி தேவி மேம் அவர்களுக்கும் உமா வெங்கட் மேம் அவர்களுக்கும் நித்யாசங்கர் மேம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் என்னுடைய கோச் ஆகிய நீரஜா மேம் அவர்களுக்கும் எனது தாய் தந்தையருக்கும் எனது கணவருக்கும் எனது மு எனது கடவுளாகிய முருகப்பெருமானுக்கும் அனைவருக்கும் நன்றி.